கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு, கடக மாசம் ஆஷாடம், ஆடி ஐந்தாம் நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது. திதி கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் துவாதசி. நட்சத்திரம் ரோஹிணி இரவு ஒன்பது ஏழு வரை, அதன் பின்னர் மிருகசீரிடம். யோகம் விருத்தி மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் துருவம். கரணம் பாலவம் காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் கௌலவம் இரவு எட்டு இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் திங்கட்கிழமை, சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி நான்கு முதல் ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது முதல் ஏழு நாற்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மாலை ஆறு ஏழு முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பத்தொன்பது முதல் ஐந்து ஏழு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் ஏழு மணி வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை. சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் ரிஷபம்.
நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது ஐந்து வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. குளிகை பகல் ஒன்று ஐம்பது முதல் மூன்று இருபத்தி ஐந்து வரை. திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே கிருஷ்ணபக்ஷே ஏகாதஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் துவாதஸ்யாம் வாசர சோமவாசர யுக்தாயாம் ரோஹிணி நக்ஷத்திர யுக்தாயாம் விருத்தி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் துருவ பாலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கௌலவ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ. அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.